Hello viewers, welcome to Tamil electrical info. இந்த இண்டஸ்ட்ரியல்ஸில் பார்த்தீங்கன்னா மோட்டரை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நிறைய டிவைசஸ் வந்து பயன்படுத்துவாங்க. அதில் ஒன்று தான் VFD அப்படிங்கக்கூடிய variable frequency drive. இந்த வீடியோவில் இந்த VFD பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். VFD அப்படின்னா என்ன, இது ஏன் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ஏசி இண்டக்ஷன் மோட்டருடைய RPM, அதோட ரொட்டேஷனல் ஸ்பீடை நம்ம வேரி பண்ணுறதுக்காக, அதாவது அதோட ஸ்பீடை நம்ம குறைக்கவும் கூட்டவும் பயன்படுத்துறது தான் வந்து VFD அப்படிங்கக்கூடிய இந்த variable frequency drive. ஒரு மோட்டருடைய ஸ்பீடை நம்ம எப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும்? அந்த மோட்டருக்கு நம்ம கொடுக்கக்கூடிய பவர் சப்ளை, அந்த எவ்வளோ பவர் சப்ளை கொடுக்குறோமோ அதில் உள்ள அந்த frequency யை நம்ம வேரி பண்ணணும், அதை அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு மோட்டருடைய ஸ்பீடை நம்மளால் அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஒரு ஏசி இண்டக்ஷன் மோட்டார்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த நேம் பிளேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த மோட்டார் எவ்வளோ frequency யில் ஒர்க் ஆகும் அப்படிங்கிறது, அதாவது இந்தியா ஸ்டாண்டர்டு படி frequency நமக்கு 50 ஹெர்ட்ஸ். இப்போ வோல்டேஜ் எவ்வளோ, அது எவ்வளோ RPMல வந்து ரன் ஆகும், அதே போல் அந்த மோட்டரோட ரேட்டட் ஆம்பியர் எவ்வளோ, அது எவ்வளோ கிலோவாட்ஸ், எவ்வளோ ஹார்ஸ் பவர், இந்த டேட்டா எல்லாத்தையுமே வந்து அந்த நேம் பிளேட்டில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நேம் பிளேட்டில் கொடுத்துருக்கக்கூடிய அந்த 50 ஹெர்ட்ஸ் ப்ளஸ் அதில் எவ்வளோ வோல்டேஜ் கொடுத்துருக்காங்களோ அது கொடுக்கும்போது அந்த மோட்டருக்கு அதில் எவ்வளோ RPM கொடுத்துருக்காங்களோ அந்த அளவுக்கு அந்த மோட்டரும் வந்து சுழலும். இதோட ஹெட்ஸை வந்து frequency யை நம்ம குறைக்கும் போது அதோட ரொட்டேஷனும் வந்து பார்த்திங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மோட்டரோட frequency யை வேரி பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு டிவைஸ் தான் இந்த variable frequency drive. So இப்போ இண்டஸ்ட்ரியல்ஸில் எந்த இடங்கள்ல இந்த VFDயை பயன்படுத்தி மோட்டரோட ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ கன்வேயர்ஸை நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். இப்போ இண்டஸ்ட்ரியல்ஸில் கன்வேயர்ஸ் பயன்படுத்துவாங்க. கன்வேயர்ஸ் அப்படிங்கிறது ப்ரொடக்ஷன் மெட்டீரியல்ஸை ஒரு இடத்துல இன்னொரு இடத்துல நகர்த்தி கொண்டு போகிறது. பெல்ட் கன்வேயர்ஸ் இருக்கும். அதில் பயன்படுத்தக்கூடிய மோட்டர்ஸ் எல்லாமே வந்து இந்த மாதிரியான வேரியபிள் ஸ்பீட்ஸில் ரன் ஆகும். அதே போல் வாட்டர் பம்ப்ஸை உதாரணத்துக்கு எடுத்துக்கலாம். வாட்டர் பம்ப்ஸில் அந்த வாட்டரோட ஃப்ளோவை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கக்குள்ள அதோட ஃப்ளோவை அதிகரிக்கணும் குறைக்கணும் அப்படின்னா மோட்டரோட ஸ்பீடை ரொட்டேஷன் நம்ம வேரி பண்ணுறதுக்கு VFDs வந்து பயன்படுத்துவாங்க. இண்டஸ்ட்ரியல்ஸில் மல்டி பர்பஸஸுக்கு இந்த மாதிரியான VFDயை பயன்படுத்தி அதோட ஆப்ரேஷன்ஸ் வந்து செய்வாங்க. இப்போ நம்ம VFDயோட சர்க்கியூட் டயக்ராம்ஸ் பார்த்தீங்கன்னா, இப்போ மெயின் பவர் சப்ளை, பவர் சோர்ஸ்லேருந்து நம்ம சப்ளை எடுக்கிறோம். 3 ஃபேஸ் இல்லைன்னா சிங்கிள் ஃபேஸ். VFD அப்படிங்கக்கூடியது சிங்கிள் ஃபேஸில் ஒர்க் ஆகுற VFDஸும் இருக்குது, 3 ஃபேஸ் VFDஸும் இருக்குது. இப்போ நம்ம சிங்கிள் ஃபேஸ் மோட்டரையும் ஒரு VFD பயன்படுத்தி நம்ம அதை ஸ்பீட் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். அதே போல் 3 ஃபேஸ் மோட்டருக்கும் VFDs இருக்குது, அதோட ஸ்பீடை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம சப்ளை வந்து எடுக்கக்கூடிய பவர் சப்ளை அப்படிங்கிறது ஏசி சப்ளை தான் நமக்கு EB சைட்லேருந்து வந்து கொடுக்குறாங்க. அதே போல் அதில் வரக்கூடிய frequency அப்படிங்கிறது ஸ்டாண்டர்டு, இந்தியன் ஸ்டாண்டர்ட் படி 50 ஹெர்ட்ஸ், அது ஃபிக்ஸடாக இருக்கும். இப்போ இந்த ஃபிக்ஸடு frequency யை நம்ம டேரெக்டாக மோட்டருக்கு கொடுத்தோம்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த நேம் பிளேட்டில் இருக்கக்கூடிய RPMல அது ரன் ஆகும். இப்போ இந்த frequency யை நம்ம வந்து வேரி பண்ணணும். அப்போ டேரெக்டாக அதை வேரி பண்ண முடியாது. அதுக்கு இந்த VFDயோட உள்பகுதியில் அதை ஏசிலேருந்து டிசியாக வந்து கன்வெர்ட் பண்ணுவாங்க.
இப்போ frequency அப்படின்னாலே அது ஒரு சைன் வேவ்ல தான் அந்த frequency வந்து போகும். இப்போ சைன் வேவ்ல இருக்கக்கூடிய அந்த frequency யை டிசியாக கன்வெர்ட் பண்ணக்குள்ள அது ஒரு ஸ்ட்ரெயிட் லைனாக மாறும். அதாவது டிசியில் frequency கிடையாது, அதனால ஜீரோ ஸ்ட்ரெயிட் லைனாக இருக்கும். அதை திரும்ப வந்து ஏசியாக வந்து இன்வெர்ட் பண்ணுவாங்க. இப்போ ஏசி டு டிசியாக கன்வெர்ட் பண்ணுறதுக்கு அங்கே ஒரு ரெக்டிஃபையர் சர்க்யூட்டை பயன்படுத்தி இன்வெர்டர்ஸில் மெயின் சப்ளை ஏசிலேருந்து டிசியாக கன்வெர்ட் ஆகுது. திரும்ப அந்த டிசி சப்ளை Inverter சர்க்யூட்ஸ் மூலியமாக அது இன்வெர்ட் ஆகிறது மூலியமாக நமக்கு அவுட்புட்டில் அந்த ஸ்ட்ரெயிட் லைனை வந்து நம்ம சைன் வேவாக திரும்ப வந்து நமக்கு தேவைப்படமான அளவுக்கு நம்மளால் மாற்றிக்க முடியுது. இதனால தான் அவுட்புட் frequency யை நம்ம அட்ஜஸ்ட் பண்ணக்குள்ள மோட்டரோட ஸ்பீடு வந்து அட்ஜஸ்ட் ஆகுது. ஸோ இது எல்லாமே அந்த VFDயில் இருக்கக்கூடிய கண்ட்ரோல் யூனிட்டில் அந்த கண்ட்ரோல்ஸில் நம்ம கொடுக்கக்கூடிய ஃபீடிங்கை பொறுத்து மாறுபடும். ஸோ இந்த VFDஸை பார்த்தீங்கன்னா அதை Inverter அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். ஏன்னா அதில் வந்து இன்வெர்ட்டிங் ஆப்ரேஷன் வந்து நடக்கிறதுனால அது Inverter அப்படின்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் நம்ம பயன்படுத்தக்கூடிய Inverter கூட எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் சேம் இந்த VFD operation தான் வந்து நடக்கும். ஆனால் அதில் அவுட்புட்டில் நம்ம வேரியபிள் பண்ண முடியாது. அதுவும் ஃபிக்ஸடான அவுட்புட் ஏசி சப்ளை தான் நமக்கு. VFDயோட கண்ட்ரோல் சர்க்கியூட்ஸில் பார்த்தீங்கன்னா அதில் கண்ட்ரோல் டெர்மினல்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் மேஜராக ஒரு 3 கனெக்ஷன்ஸ் நம்ம வந்து பண்ணுவோம். ஒன்று, அந்த VFD on off start stop பண்ணுறதுக்கான ஒரு கான்டாக்ட் கொடுக்கறது. அதாவது இப்போ ஒரு மோட்டரை நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா, உதாரணத்துக்கு நம்ம அக்ரியில் விவசாயத்துக்கு பயன்படுத்துகிற மோட்டர் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஸ்டார்டர்ஸ் பயன்படுத்துவோம். நம்ம பட்டன் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு க்ரீன் கலர் பட்டன், அப்புறம் ரெட் பட்டன் ஸ்டாப் பண்ணுவோம். ஸோ அதே போல் இப்போ நம்ம இந்த மோட்டரை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு ஒரு சிக்னல் ரிமோட் கண்ட்ரோல் கொடுக்கணும். அது ஏதாவது ஒரு சுவிட்சை கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அப்போ அதை ஆன் பண்ணக்குள்ள மோட்டர் ஆன் பண்ணணும் அப்படிங்கிற கமாண்ட் போகக்கூடிய கான்டாக்ட் வந்து நம்ம அதில் கொடுப்போம். அதுக்கான சர்க்கியூட்ஸ் வந்து அதில் கொடுக்கணும். அது ரெண்டாவது என்னென்னா, அந்த மோட்டர் எவ்வளோ frequency நம்ம கொடுத்து அதை வந்து ஸ்பீடை வந்து நம்ம ரன் பண்ணணும் அப்படிங்கக்கூடிய அந்த frequency க்கான ஃபீடிங் கொடுக்கறது. அது எந்த அளவுக்கு ஃபீடிங் நம்ம கொடுக்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி அவுட்புட் frequency அட்ஜஸ்ட் பண்ணி VFD கொடுக்கும். ஸோ அதை வந்து நம்ம மேனுவலாகவும் பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் பண்ணலாம். இப்போ மேனுவலாக பண்ணுறதுக்கு ஒரு பொட்டன்ஷியோமீட்டரை நம்ம அதில் வந்து பயன்படுத்தி அதோட ஸ்பீடை வந்து அதோட frequency அந்த ஃபீடிங்கை வந்து நம்ம கொடுத்துக்கலாம். உதாரணத்துக்கு நம்ம ரெகுலேட்டர், ஃபேன் ரெகுலேட்டர் பயன்படுத்துவோம் இல்லையா, அதே போல் தான். இதேவே நம்ம ஆட்டோமேட்டிக்காக இதை வந்து ஃபீடிங் கொடுக்கணும், ஆட்டோமேட்டிக்காக ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படிங்கக்குள்ள அதுக்கு ப்ரோக்ராமிங் பண்ண ஒரு PLC மாடலை வந்து பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ அதுலேருந்து வரக்கூடிய அந்த ஃபீடிங் அவுட்புட்டை தான் நம்ம அந்த சர்க்கியூட்டில் கொடுக்கணும். அது லோடுக்கு தகுந்த மாதிரி எந்த அளவுக்கு ஸ்பீடை அதிகமாகணும் குறைக்கணும் அப்படிங்கிறத நம்ம பேராமீட்டர் செட் பண்ணி அதில் கொடுக்கணும். அடுத்தது மோட்டரோட ரொட்டேஷனை வந்து சேஞ்ச் பண்ணுறது. இப்போ நம்ம மோட்டார் ஃபார்வர்டுலையும் தேவை, ஒரு ஆப்ரேஷன் ஃபார்வர்டில் ரன் ஆகணும், அடுத்த ஆப்ரேஷன் ரிவர்ஸில் ரன் ஆகணும் அப்படிங்கக்குள்ள அதுக்கு தேவையான கண்ட்ரோல் சர்க்கியூட்ஸை கொடுக்கறதுக்கான கனெக்ஷன்ஸ். இப்படி ஒரு 3 கனெக்ஷன் அந்த கண்ட்ரோல் கனெக்ஷன்ஸில் வந்து நம்ம பண்ணுவோம். முக்கியமாக ஒரு VFD நம்ம பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா அதில் பேராமீட்டர் செட்டிங்ஸ் வந்து பண்ணணும். இப்போ ஒரு VFD parameter setting அப்படிங்கிறது நம்ம எந்த மோட்டரோட கனெக்ட் பண்ணுறோமோ அந்த மோட்டரில் நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நேம் பிளேட்டில் கொடுத்துக்கூடிய அந்த டேட்டாஸ் எல்லாமே அந்த VFDயில் நம்ம என்ட்ரு பண்ணணும். உதாரணத்துக்கு அந்த மோட்டர் எவ்வளோ கிலோவாட்ஸ் உள்ளது. அதே போல் அது எவ்வளோ ஆர்பிஎம் மேக்ஸிமம் நம்ம அதில் ரன் பண்ணணும் அப்படிங்கிறத 0 to maximum எவ்வளோ ஆம்பியர் அப்படிங்கிறது, அதை விட frequency அந்த ஹெட்ஸு 0லேருந்து மேக்ஸிமம் வந்து 50 ஹெட்ஸ் இல்லை அதுக்கு மேலே தேவையா அப்படிங்கிறத நம்ம வந்து அதில் வேல்யூ புட் பண்ணோம் அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரியான அவுட்புட் frequency யை அட்ஜஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த மாதிரியான பேராமீட்டர்ஸ், அது வோல்டேஜ், அப்புறம் ஆம்பியர், இது எல்லாமே நம்ம அதில் வந்து பேராமீட்டர் செட்டிங் பண்ணணும். ஸோ இந்த VFDஸில் எப்படி பேராமீட்டர் செட்டிங் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோ கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஒரு VFDயை பயன்படுத்தி டெமோ மூலியமாக எப்படி நம்ம பேராமீட்டர் செட்டிங் பண்ணுறது அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயிலாக ஒரு வீடியோ பார்த்துடலாம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு மற்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வேறு ஏதாவது எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். அதை சம்மந்தமாக வீடியோவும் சேனலில் பதிவு பண்ணுங்கள்.